அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடி அவர்கள் நேற்று முன்தினம் கோயம்புத்தூர் பிரச்சாரத்தில், நான் யாரிடம் கூட்டணி வைத்தால் உங்களுக்கு என்ன, நீங்கள் யார் கேட்பதற்கு என்று விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் ஐயா எழுச்சி தமிழர் அவர்களை பார்த்து என்ன கேட்டார்? வாங்க வீடியோவில் பார்க்கலாம். அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். நான் உங்கள் சக்தி. கோயம்புத்தூரில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்களை பார்த்து, நான் பிஜேபியுடன் கூட்டணி வைத்தால் உங்களுக்கு என்ன, நீங்கள் யார் எங்களை கேட்பது? ஐயா எடப்பாடி அவர்களே, நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தில் இருமுனை போட்டிதான், இரு பெரும் கட்சிதான். ஒன்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இன்னொன்று திராவிட முன்னேற்ற கழகம். இந்த இரு பெரு கட்சிகள் தான் அனை தலைமை. தமிழ்நாட்டில் அனைத்து கட்சியுமே இந்த இருபெரும் கட்சிகளுடன் தான் கூட்டணி வைப்பார்கள். ஆனால் இங்கே ஒரு புதிதாக ஏற்படுகிறது என்னவென்றால், பிஜேபி வந்து அதிமுக எங்களுடன் தான் கூட்டணி இருக்கிறது, அதிமுக எங்களுடன் தான் கூட்டணி இருக்கிறது என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து அடிக்கடி இங்கே தமிழ்நாட்டில் கூறுவதுதான் எங்களுக்கு பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், இந்த இந்த கழகத்தை கட்டி அமைத்தவர்கள் மாபெரும் இரு தலைவர்கள், இரு தலைவர்கள் மாபெரும் தலைவர்கள் கட்டி அமைத்திருக்கிறார்கள். உங்கள் நீங்கள் வந்து இந்த அடிப்படையிலிருந்து இந்த கட்சியை கட்டமைக்கவில்லை. அப்படி அடிப்படையிலிருந்து இந்த கட்சியை கட்டமைத்தால் உங்களுக்கு அந்த வழிகள் தெரியும். அந்த வகையில்தான் எம்ஜிஆர் அவர்கள் ஜெயலலிதா அவர்களுடன் இணைந்து பயணித்த தலைவர் தான் எழுச்சி தமிழர். எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சக்தி என்னவென்று அவர்களுக்கு தெரியும். அந்த வகையில்தான் ஒரு பொறுப்போடு தான், ஒரு பொறுப்பு உணர்ச்சியோடு தான் அனைத்திந்திய அதிமுக வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்க வேண்டும், வளர வேண்டும், மேலோங்கி நிற்க வேண்டும் ஒரு ஒற்றை நோக்கோடு தான், இலக்கோடு தான் அவர் கூறியிருக்கிறார். அதுவும் உங்கள் நன்மைக்கு தான். அவர்கள் முப்பாட்டன் பாட்டன் அவர் சின்ன வயதில் கூட அதிமுகவில் இருந்திருக்கலாம், அதிமுகவை நேசிச்சிருக்கலாம். அந்த உள்நோக்கத்தோடு தான் சொல்ல சொல்லுகிறார். அதோடும் இல்லாமல் அதிமுக தொண்டர்கள் அனைவரும் எண்ணமே பிஜேபியோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. பிஜேபி கூட்டணி இல்லாத அதிமுக தான் வேண்டும் எங்களுக்கு.